சார், சமீபத்தில் என் நண்பரை சந்தித்தேன் சார். அவர் கொஞ்சம் ரொம்ப குசும்பு பிடிச்சவர். அவர்கிட்ட கேட்டேன், இந்த திராவிட மாடலின் சாதனை 3 ஆண்டுகள் சாதனை பற்றி என்னன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த 3 ஆண்டு சாதனையில் 2 ஆண்டு சாதனை வேங்கைவயலில் யார் பேண்டதுன்னு கண்டுபிடிக்காமல் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லியானார். இப்போ அதே தான் இந்த கோர்ட்டும் கேட்டிருக்கு. 2 வருஷம் ஆகிருக்கு, இன்னும் பேண்டது யாருன்னு நீங்கள் கண்டே பிடிக்கலையே, இதுக்காக சிபிசிஐடி அறிவிச்சிருக்கேன். அப்புறம் அதுலேருந்து 3 மாதம் எங்களுக்கு டைம் கொடுத்தா நாங்கள் உடனே கண்டுபிடிச்சிருவோம்னு சொன்னீங்க, எதுவுமே நடக்கலையே, எப்போ தான் இதை கண்டுபிடிப்பீங்க? இது வரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லையே, நாங்கள் ஒரு கான்கிரீட்டாக இது சம்பந்தமாக எங்களுக்கு பதில் வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு இந்த கேஸை ஒத்தி வச்சுருக்காங்க. அரசு தரப்பிலிருந்து இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இந்த வேங்கைவயல் பிரச்சனைங்கிறது இது வந்து ஒரு மனித குலத்தால் நம்ம வந்து நம்மளுடைய கற்பனைக்கு கொஞ்சம் கூட ஒரு எட்டாத ஒரு விஷயமா இருக்கும். நீங்களும் கிராமத்தில் பின்புலத்துலேருந்து வந்தவர், நானும் பக்கா கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நம்ம தான் பள்ளிக்கூடம் போகிற காலத்தில் வந்து ஒரு கக்கூசு இல்லாமல் தெருவோரத்தில் போகும்போது வெறுங்காலோட நடந்து போகும்போது நம்மளுக்கு காலில் வந்து நரகல் காலில் இது பண்ணாலே நம்மளுக்கு அந்த அருவருப்பு அன்றைக்கி முழுக்கவே இருக்கும். அது நம்ம மனதை விட்டு போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் ஒரு சாதாரணமான ஒரு இது நிகழ்வாக மாதிரி இந்த வேங்கைவயல் இந்த மலம் கலந்த தொட்டியை வந்து அந்த தொட்டியை இன்னை வரைக்கும் உடைக்கக்கூட இல்லை இந்த அரசு. ஒரு நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், அந்த தொட்டியை உடைச்சிட்டு அதுக்கு 10 லட்சமோ 20 லட்சமோ அது எத்தனை எவ்வளோ வேணாலும் ஆகட்டும், புதுசாக அவங்களுக்கு இல்லை ஒரு பிளாஸ்டிக் டேங்கையாவது வாங்கி வச்சு, நான் என்ன சொல்கிறேன், ஒரு கிளாஸில் ஏற்கனவே இந்த இதில் நம்ம பேசினது தான், ஒரு கிளாஸில் மலம் கலந்த தண்ணியோ இல்லை சாக்கடை தண்ணியோ ஊற்றிட்டு நாங்கள் ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டோங்க, நல்லா கழுவிட்டோங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு சொன்னால் முதல்வர் விடுங்க, உதயநிதி ஸ்டாலினை விடுங்க, அந்த கட்சியில் எம்எல்ஏவோ ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒத்துப்பாங்களா சொல்லுங்கள்? ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவரோ இல்லை நானோ நீங்களோ ஒத்துப்போமா? இது மனித நாகரிகத்தின்னு ஒரு அருவருப்பான ஒரு விஷயம். இது வந்து ஜாதியை வச்சு ஜாதியை இல்லாமல் நாங்கள் ஜாதியை கடந்து அரசியல் செய்கிறோம்னு சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மலினமான அரசியல் செய்கிறது. அதை தான் பொறுப்பு நீதிபதியாக இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா நீதியரசர் மகாதேவன் அவர்கள், அரங்க மகாதேவன் அவர்கள், இவங்களுக்கு வந்து நான் அல்டிமேட்டம் கொடுத்து நீ 2 மாதத்தில் கேஸை முடி, இல்லை விட்டா இவங்க வந்து இந்த ஜென்மம் முழுக்க இந்த ஆட்சி முழுக்கவே இதை இழுத்துட்டு போயிட்டு.
மகாதேவன்
ஆனால் இதில் அடுத்தது இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. ஜட்ஜி சொல்லலாம், அந்த 16 வயதில் உன்னை எல்லாரும்
சப்பானி
சுப்பிரமணியன் தானே கூப்பிடுறாங்க, எவன் சொல்கிறான் நான் தான் சொல்லிட்டு திரியிறேன் அப்படிங்கிற கதையா இப்போ இந்த ஜட்ஜி வேணா சொல்லலாம் நீங்கள் 2 மாதத்தில் முடிக்கணும்னு. இந்த ஆட்சி வந்து திரும்பி இவங்க இந்த ஆட்சியாளர்கள் என்ன சொல்ல போகிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு வேறு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம், நாங்கள் சில பேரை விசாரிக்க வேண்டியதாக இருக்குது, எங்களுக்கு விசாரணையில் தொய்வு இருக்குது அப்படின்னு சொல்லி இதை காலத்தை கடத்த தான் இவங்க பார்ப்பாங்க. நீதி அரசர் அடுத்த தடவை ஒருவேளை நான் டிஜிபியை நான் வர சொல்ல வேண்டியதாக இருக்கும்னு சொன்னால் மட்டும்தான் இவங்க பயந்துட்டு நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதே புதுக்கோட்டையிலையும் நம்ம இதே இதில் பேசியிருக்கோம். நம்ம அங்கே பக்கத்தில் இதுலேயே இன்னொரு ஊர்லேயும் மாட்டு சாணியை கொண்டு போய் கலந்து அதுவும் ஒரு பட்டியலின மக்களுக்கு இது வந்து இந்த வேதனை பட்டியலின மக்களை தமிழ்நாட்டில் வாழ விடாமல் பண்ணிட்டு இவங்க தான் பட்டியலினத்துக்கு ஏதோ பாதுகாவலர்கள் மாதிரி பேசக்கூடிய சொல்லுக்கும் செயலுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத இந்த திராவிட மாடல் சமூக நீதினு சொல்லி ஊரை ஏமாத்துற கட்சியில் பாருங்கள், திருமாவளவனை பல்வேறு இடங்களில் இந்த கூட்டணி 2019 பஸ்ஸை பட்டுக்கோட்டையில் பஸ்ஸை ரிவர்ஸ் எடுத்து கொடியாக இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே திருமாவளவனை பிளாஸ்டிக் சேரை கொடுத்து குந்த வச்சதை பார்த்துருப்பீங்க.
வேலூர் இடைத்தேர்தலுக்கு கண்டிப்பாக பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுன்ட்டு
வரவே கூடாதுன்னு சொல்லி தடுத்ததையும் பார்த்தோம். காட்டுமன்னாருடைய எம்எல்ஏவை எம்ஆர்கே பன்னீர்செல்வம் நிற்க வச்சு பேசி உள்ளாட்சி தேர்தலும் போது அவர் பண்ணையார் மாதிரி குந்திருப்பார். இவர் வந்து ஒரு அந்த பண்ணையில் இருக்கிற பண்ணையாள் மாதிரி இவர் வந்து பண்ணையார் மாதிரி குந்திருப்பார், அவர் பண்ணையாள் மாதிரி கை கட்டி அவர் நின்றுட்டு இருப்பார். இதையும் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு டிஆர்ஓவை ராஜகண்ணப்பன் ஏற்றுனதையும் பார்த்தோம். எல்லாத்துக்கும் உச்சமாக இன்னைக்கு வந்து இவரை கொண்டு இருக்காங்க. ஒரு தேசிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னதோடு இல்லாமல் அதுக்கு வந்து குற்றவாளிகளை பிடித்து விட்டோம், குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள் முதல்வரோட ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க என்னமோ பாஞ்சு போய் பிடிச்ச மாதிரியும், அவன் ஏதோ தப்பி ஓட பார்த்தா மாதிரியும், இவங்க ஸ்கெட்சு போட்டு போனா மாதிரியும், இது வந்து பிஜேபிக்காரன் ஆர்எஸ்எஸ்காரன் இந்து முன்னணிக்காரன் ராத்திரி 12 மணி இல்லை 2 மணி இல்லை அவனை வீட்டில் போய் தட்டி எழுப்பி பின்லேடனை பிடிக்கிற மாதிரி அவங்கள எழுப்பிட்டு வந்து ரிமாண்டு பண்ணுற தமிழக போலீஸு சரண்டரானவங்களையே வந்து அது அவங்க தான் உண்மையான குற்றவாளியாங்கிற இது சந்தேகம் பல்வேறு தரப்பில் எழுந்து திருமாவளவன்லேருந்து டாக்டர் கிருஷ்ணசாமியிலேருந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அவங்க தான் உண்மையான குற்றவாளியா அப்படின்னு திரும்பி திரும்பி அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதை வந்து தமிழக அரசு வந்து பட்டியலின மக்களை ஒரு வாக்கு வங்கி செக்டாராகவும் இவங்களுடைய அரசியல் லாபத்துக்காகவும் பயன்படுத்துகிறதா அந்த வேங்கைவயல் சம்பவம் காமிக்குது.
நீங்கள் இப்போ சொல்கிறத பார்த்தா அந்த பாரஞ்சித் சொல்கிறது மாதிரியே சொல்கிறீங்களா? வாக்கு வங்கி.
பாரஞ்சித்துக்கெல்லாம் திடீர்னு இப்போ எப்படி பாரஞ்சித்து மட்டும் இல்லை, இந்த விடுதலை சிறுத்தையில் இன்னொரு நிர்வாகி ஒருத்தருக்கும் இவங்களுக்கெல்லாம் நிஜமாவே சொரணம் வந்துடுச்சா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை உடம்புல எதுக்கு ரத்தம் அப்படின்னு இந்த திராவிட மாடல் பேசுறது, இவங்களுடைய அடிமையாக இருக்கக்கூடிய ப. ரஞ்சித்து இந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் இவங்களுக்கு எல்லாமே திடீர்னு ரோசம் வர அளவுக்கு காலில் உழுந்து கிடைக்கிறவனு ஆண்ட பார்த்தாண்டே உங்களுக்கு கெட்ட பேர் வரப்போகுது ஆண்டே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இப்போ திமுக மைல்டாக இப்போ தான் விமர்சிக்கவே ஆரம்பிச்சு முணுமுணுக்கிறாங்க. விமர்சனம் கூட கிடையாது, திமுகவை பார்த்து முணுமுணுக்கிறாங்க. அதுக்கு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரோட உயிர் போனாதான் இவங்க வந்து கொஞ்சமாவது வாயை திறக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு திமுக இவங்களை கொத்தடிமையாக வச்சிருக்கு, இவங்க எந்த அளவுக்கு திமுகக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்காங்கிறத பார்க்கணும். இது வந்து வன்மையான கண்டிக்கத்தக்க ஒரு அராஜகமான போக்கு. அது வேங்கை வயலாக இருக்கட்டும் இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையாக இருக்கட்டும். அதனால் இது வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து ஒரு இவங்களுடைய போக்கு காட்டி முன்னாடி பாப்பான்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த பட்டியல் சமுதாயத்தை ஒரு வேற ஒரு மாதிரி டைவர்ட் பண்ணி இவங்க கொண்டு போகிறாங்க. இது தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. நடுநிலையாளர்கள் உண்மையிலேயே இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது.